அனைவருக்கும் வணக்கம். அன்னபூரணி படத்தை தடை பண்ணிட்டாங்க. அந்த படத்தில் நடித்தது நயன்தாரா, ஜெயின் நடிச்சிருக்காங்க. அப்படி தடை செய்கிற அளவுக்கு இந்த படத்தில் என்னதான் அப்படி இருக்கு? தடை செஞ்சது மட்டும் இல்லை, நயன்தாரா மீதும் ஜெய் அவர்கள், நடிகர் ஜெய் மீதும் வந்து வழக்கும் தொடுத்துருக்குறாங்க. அந்த அளவுக்கு இந்த படத்தை மேலே தடை செய்கிற அளவுக்கு, வழக்கு தொடுக்கிற அளவுக்கு என்னதான் இருக்குன்னு பார்த்தா, இந்த படம் பெண்ணுரிமை பேசுகிற படம். பெண்ணுரிமை பேசுகிற படத்தில் தடை செய்கிறதுக்கு என்ன இருக்குது? இதுக்கு முன்னாடி ஏராளமான பெண்ணுரிமை குறித்து பேசியிருக்காங்களே, அந்த படம்லாம் நல்ல வெற்றிகரமாக ஓடி நல்ல சக்ஸஸ்ஃபுல்லாக ஓடி இருக்கே, ஏன் இந்த படத்தை தடை செய்யணும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இந்த படம் யாரை பற்றி பேசியிருக்குன்னா, ஒரு பார்ப்பன சமூக பெண் பற்றி, பெண்ணோட கதையை பற்றி பேசியிருக்கு. பார்ப்பன சமூக பெண்ணா உங்களுக்கே தெரியும், இந்த பிராமணல்னு சொல்லக்கூடிய அந்த சமூகத்திலிருந்து வந்த பெண் தான் இந்த நயன்தாரா. அவங்க வந்து எப்படி இந்த படத்தில் வந்து தன்னுடைய உரிமைக்காக போராடி அவங்களுடைய உரிமையை நிலைநாட்டிக்கிறாங்க அப்படின்றதுக்காக இந்த படம் பேசப்படுது. இதில் வந்துட்டு தடை செய்யக்கூடிய அம்சங்கள் எதுவுமே இல்லை. ஏன் தடை செஞ்சுருக்கிறாங்க அப்படின்னா, ஒரு பார்ப்பன பெண் வீட்டை விட்டு வெளியே வரக்கூடாதா, அந்த பெண் செஃப் ஆகக்கூடாதா, இதுதான் கேள்வி. அந்த சமூகத்தை சார்ந்த பெண் வந்து செஃப் ஆகிறதுக்கு ஆசைப்படுறாங்க. அதுதான் இந்த படத்தோட கதை அம்சம். செஃப் ஆகிறது அவ்வளோ பெரிய தப்பாக என்ன? ஒரு பெண் அது என்ன செஃப்னா என்ன, சமையல் செய்கிறது தானே. இங்கே வீட்டில் சமைக்கிறத இதே வேலையை போய் ஒரு நிறுவனங்களில் செஞ்சால் தப்பு. அதாவது சம்பளம் இல்லாத வேலைக்காரியாக வீட்டுக்குள்ளே வேணுன்னா சமைக்கலாம், ஆனால் அதையே ஒரு தொழிலாக செய்யக்கூடாது அப்படின்னா நான் கூட பல கூட்டங்களில் பேசியிருக்கேன். இந்த சமையல் வேலையே ஒரு பெண் வந்து தொழிலாக செய்யக்கூடாது. அந்த அளவுக்கு தான் இன்றைக்கி வந்துட்டு நீ வேணா வீட்டில் வேலையெல்லாம் சம்பளம் இல்லா வேலைக்காரியாக எவ்வளோ நேரம் வேணாலும் சமைச்சிட்டு போகலாம். அதுவே நீ அதை ஒரு பிஸ்னஸாக போயிட்டு ஒரு செஃப்பாகவோ அல்லது ஒரு ஹோட்டல்லையோ ஒரு பெண் வந்து அங்கே ஒரு ஹோட்டல் மாஸ்டராகவோ இருக்க முடியாது. வேணால் உதவியாளராக இருக்கலாம். அந்த பெண் வந்துட்டு அந்த ஹோட்டலில் வந்துட்டு ஒரு செஃப்பாக இருக்க முடியாது. சொல்லப்போனால் அந்த சின்ன சின்ன ஹோட்டல்லாம் வந்து இந்த பாத்திரம் கழுவுறதுக்கு, தட்டி எடுக்கிறதுக்கு இந்த மாதிரி தான் வந்து பெண்களை வச்சுக்கிறாங்க சின்ன சின்ன ஹோட்டலில். அங்கேயே வந்து அந்த கிச்சனில் வந்து பெண்களை வந்து அங்கே பயன்படுத்துறதில்ல. செஃப்பாக ஒரு சமைக்கிறதுக்கு போகிறதுக்கே பெண்கள் போராட வேண்டி இருக்குது என்பதை உணர்த்தும் படம் தான் இந்த படம். அதுலேயும் பிராமண பெண்ணுக்கு அது அந்த செஃப்பாக போனால் என்னென்ன தடைகள் இருக்குது ஒரு பிராமண பெண் அப்படின்றது தான் இந்த படத்தோட மையக்கரு. இந்த படம் வந்துட்டு இந்த நயன்தாரா தான் அந்த படத்தில் வந்து கதாநாயகி. அவங்க பேர் தான் annapoorani. தான் அந்த படத்தோட டைட்டில் annapoorani. நயன்தாரா வந்துட்டு நயன்தாராவுக்கு சின்னதுலேருந்தே செஃப் ஆகணும்னு ஆசை, மிகப்பெரிய செஃப் ஆகணும் அப்படின்ட்டு. அதில் வந்துட்டு சத்யராஜ் வந்து ஒரு செஃப் இருப்பார். அவரை பார்த்து பார்த்து அவரை போல் இந்த பெண்ணும் நயன்தாராவும் வரணும் அப்படின்ட்டு செஃப் ஆகணும்னு ஆசைப்படுறாங்க. இதில் என்ன ஒரு அந்த செஃப் ஆகிறதுல என்ன ஒரு தடை இருக்குன்னாக்க, நயன்தாராவோட அப்பா ரங்கநாதன் அவர் வந்துட்டு ரங்கநாதர் கோயிலில் வந்துட்டு பிரசாதம்லாம் கடவுளுக்கு பிரசாதம்லாம் செஞ்சு கொடுக்கக்கூடிய அந்த பணிகளை செஞ்சிட்ருக்காரு. இப்போ பிராமண பார்ப்பனர்கள்னால் தெரியும் இல்லையா, அவங்க வந்து கொஞ்சம் ஆச்சாரமாக இருப்பாங்க. அதாவது புலால் உண்ணாதவங்களாக இருப்பாங்க. புலால் உண்ணாதவங்களா நான் வெஜிடேரியனாக இருப்பாங்க. அந்த மாதிரி எந்த ஒரு இது புலால் சமைக்காம வெஜிடேரியனாக இருப்பாங்க. அப்போ அந்த சமூகத்திலேருந்து வர பொண்ணு எப்படி போய் செஃப்புன்னு வந்துட்டா எல்லாத்தையும் சமைக்கக்கூடியவங்களாக இருக்கணும், எல்லாமே தெரிஞ்சிருக்கணும். அதுதான் ஒரு தொழில்னு வந்துட்டா அந்த தொழிலில் இருக்கிறது எல்லாமே கற்றுக்கணும் இல்லையா? அது எந்த தொழிலாக இருந்தாலும் அப்போ தானே தொழில் தர்மம்னு சொல்லுவாங்க. அந்த எல்லா தொழிலும் கற்றுக்கிட்டா தான் அதில் வந்து அதை சர்டிஃபிகேட் பண்ணுவாங்க. ஒரு கோர்ஸ் நடத்துகிறவங்க சர்டிஃபிகேட் பண்ணுவாங்க. அப்போ இந்த பொண்ணு என்ன பண்ணுதுன்னா, தன்னுடைய அப்பா குடும்பத்துக்கு தெரியாமல் செஃப்ன்ற கனவை நிறைவேற்றுறதுக்காக MBA படிப்பதாக சொல்லி விட்டுட்டு செஃப் படிப்புக்கு போய் சேர்ந்துடுறாங்க நயன்தாரா. இதுதான் படத்தோட செஃப் படிப்புக்கு போய் சேர்ந்துடுறாங்க. குடும்பத்துக்கு தன்னுடைய தந்தையாருக்கு, அம்மா அப்பா, குடும்பத்தில் இருக்கிற உறுப்பினர்களுக்கு தெரியாமலே செஃப்பாக வந்து அந்த கோர்ஸை படிக்கிறாங்க. படிக்கும்போது என்னதுன்னா, ஒரு பிராமணால் பெண் வந்து அங்கே சிக்கன் புலால் சாப்பிடக்கூடாது, அவங்க சமைக்கவும் மாட்டாங்க. ஆனால் அங்கே கட்டாயம் வந்துட்டு புலால் வந்து வெட்டி அந்த சிக்கனை எப்படி வெட்டணும்னு சொல்லி கொடுக்குறாங்க. 5 பீஸாக வெட்டணும், அதை எப்படி வெட்டணும்னு சொல்லி கொடுக்குறாங்க. அதை வெட்டி சமைச்சு டேஸ்ட் பார்த்தா அது கரெக்டாக இருந்தால் மட்டும்தான் அவங்க வந்து அது ஏறக்குறைய இப்போ அது டெஸ்ட்டு மாதிரி, அந்த டெஸ்ட்டெலாம் பாஸ் பண்ண முடியும். அது வந்துட்டு ப்ராக்டிக்கல் டெஸ்ட்டு. அந்த டெஸ்ட்டில் அவங்க வந்து பாஸ் பண்ணணும் தான் அர்த்தம். அப்போது அந்த கோச் வந்து பயிற்சியாளர் வந்து கட்டாயம் இதை நீங்கள் பண்ணியே ஆகணும், அப்படின்னா தான் நீங்கள் இப்போ அடுத்த லெவலுக்கு போவீங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதை அந்த பொண்ணு செய்து நயன்தாரா செய்கிறாங்க. இதான் இந்த படத்தை தடை செய்ததற்கான காரணம் இதுவாக இருக்கலாம் என்று தோணுது. அது மட்டும் இல்லை, இந்த பொண்ணு வந்து செஃப்பாக தான் படிக்குது, செஃப்க்கு தான் படிக்குது அப்படின்ற விஷயம் அவங்க அப்பாவுக்கு தெரிய வந்துடுது ஒரு கட்டத்தில். அவங்க அப்பாவுக்கு தெரிஞ்சோடனே என்ன பண்ணுறாருன்னா, உடனே திருமணம் பண்ண ஏற்பாடு பண்ணிடுறாங்க. இதில் என்ன விஷயம் பார்த்தீங்களா, ஒரு பெண்ணை வந்துட்டு முடக்கணும், அந்த பொண்ணுக்கு வந்துட்டு அந்த பொண்ணோட செயல்பாடை தடுக்கணும்னா அதுக்கு ஒரே தீர்வு திருமணம் தான்ட்டு இந்த நவீன உலகத்துலேயும் பெற்றோர்கள் வந்து நினச்சிட்றாங்க. அந்த பொண்ணு திருமணம் பண்ணி கொடுத்துட்டா அந்த பொண்ணு பாதுகாப்பாயிடுவா அப்படின்ற அந்த பொண்ணோட கனவுகளை முடக்கணும்னாலும் அந்த பொண்ணை அடக்கி வைக்கணும்னா திருமணம் ஒரு தீர்வாகிடுது இவங்களுக்கு. அதே மாதிரி திருமணம் பண்ணி வைக்க அவங்க அப்பா வந்து ஏற்பாடு பண்ணிடுறாரு. அப்போ வந்து இந்த கதாநாயகனாக இருக்கக்கூடிய ஜெய் வந்துட்டு இல்லை உன்னுடைய கனவை நிறைவேற்றிக்க வா சென்னை போகலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாரு. இந்த இடத்துல அவங்க பாட்டி வந்து சொல்கிறாங்க, பாட்டியாக வரவங்க தான் சச்சு, அவங்க வந்து சொல்கிறாங்க, நீ வந்து நாங்கள் தான் என்ன எங்கள் அப்பா வளர்த்தும் போது எம்எஸ் சுப்புலட்சுமி போல் நானும் வரணுன்றதுக்காக தான் எனக்கு சுப்புலட்சுமின்னே பேர் வச்சாங்க. ஆனால் நான் நல்லா நடன பயிற்சி, அதனால தான் நான் நடன பயிற்சி கற்றுக்கிட்டேன். எங்கள் அப்பா இறந்த உடனே என்னை வந்து திருமணம் செஞ்சு கொடுத்துட்டாங்க. திருமணம் செஞ்சுட்டாக்கா அதோடு முடிஞ்சு போயிடுச்சு, பெண்களோட வாழ்க்கை அதோடு முடிஞ்சு போயிடுச்சு. அதனால் நீ என்னை போல் இல்லாமல் இந்த பழமைவாதத்தை இந்த மக்கள் கடைபிடிச்சிக்கிட்டு என்னை போல் இல்லாமல் நீயாவது போய் பொழைச்சிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு நயன்தாராவோட பாட்டியே சொல்லி அனுப்புகிறாங்க. அதாவது அந்த சமூகத்தில், அந்த பிராமணால் சமூகத்தில் பெண்கள் எப்படி அடக்கி வைக்கப்படுகிறார்கள் என்பதை அந்த பாட்டி மூலமாக அந்த அந்த சமூக பெண்களோட நிலையை வந்து சொல்கிறாங்க. இதற்காக கூட தடை செய்திருக்கலாம்னு நினைக்கிறேன். இது அடுத்தது இன்னொரு விஷயம் இதில் வந்துட்டு இந்த படத்தில் சொல்ல வேண்டிய விஷயம் என்னன்னாக்கா, இந்த பெண் வந்துட்டு செஃப் ஆகிறதுக்காக பல்வேறு முயற்சிகளை எடுக்கிறாங்க. அங்கே வந்து பெண்கள்ன்றதுக்காக தடை இருக்குது. அங்கே வந்து அந்த பெண் வந்து இன்டர்வியூ பண்ணும்போது வெளிப்படையாக கேட்குறாங்க நயன்தாரா, இப்போ நான் உங்களுக்கு வந்துட்டு நான் பெண் என்பதற்காக உங்களுக்கு அடுத்த லெவலுக்கு அனுப்புறது உங்களுக்கு பிரச்சனையாக இருக்கா, இல்லை என்னுடைய தயாரிப்பில், அதாவது இந்த இன்க்ரீடியன்ஸ் இதில் உங்களுக்கு பிரச்சனை இருக்கா, உங்களுக்கு பெண் என்று சொன்னாலும் சரி அதை வெளிப்படையாக அறிவிச்சிருங்க, எனக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, நான் போயிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு துணிச்சலாக கேட்குறாங்க. அதுக்கப்புறம் அவங்க அந்த பெண்ணை வந்து செஃப்பாக ஏற்றுக்கிறாங்க. அதாவது அந்த வெற்றி பெற்றதை ஆண்கள் தான் வெற்றி பெற்றாங்க அப்படின்ற இந்த பெண் வந்து எல்லா விதத்துலேயும் சிறப்பாக செயல்பட்டிருந்தாலும் ஒரு பெண் என்ற காரணத்துக்காக அங்கே வந்து அந்த பொண் வெற்றி பெற்றதை அறிவிக்கக்கூட தயங்கும் அளவுக்கு தான் அந்த போட்டியாளர்கள் இருக்கிறாங்க. அப்படி தான் பெண்களோட நிலை இந்த சமூகத்தில் இருக்குது அப்படின்றத இந்த படத்தில் வந்து டைரக்டர் வந்து சொல்லியிருக்காரு. அப்புறம் இன்னொரு விஷயம் என்னன்னாக்க, இந்த இந்த செஃப் ஆகுவதற்கு சமையல்னாவே அடிப்படை வந்து ருசி தான். ருசி பார்த்து சமைச்சாதான் அந்த சமையலோட டேஸ்ட்டு தெரியும். அப்போ தான் சரியான ருசியை கொடுக்க முடியும் அப்படின்ட்டு சொல்லுவாங்க. ஆனால் இந்த நயன்தாரா அன்னபூரணிக்கு என்ன ஆகுதுன்னா, ஒரு சமைச்சிட்டு இருக்கும்போது ஒரு ஃபயர் ஆக்சிடெண்ட் ஆகிடுது. அந்த ஃபயர் ஆக்சிடெண்ட்டில் வந்துட்டு அவங்களுக்கு வந்து அந்த ருசிக்கும் தன்மை போயிடுது, டேஸ்ட் பார்க்கும் தன்மை போயிடுது. அதனால் வந்துட்டு அது ஒரு தடையாக இருக்கும் அப்படின்ட்டு அந்த பொண்ணுக்கு டேஸ்ட் பார்க்கும் தடை போயிடுச்சுன்ட்டு இனிமேல் என்னால் சமைக்க முடியாது அப்படின்னு அந்த பொண்ணு துவண்டு விழுது. ஆனால் எந்த ஒரு விஷயத்துலையும் இன்ட்ரெஸ்ட்டுன்னு ஒன்று இருந்தால், அது விடாமுயற்சியாக இருந்தால் வெற்றி பெற முடியும் என்பதற்கு அப்போது இந்த தடைகள்லாம் அந்த அடிப்படையான டேஸ்ட் என்பதையே ஒரு நல்ல செஃப் என்பதற்கு அந்த பொண்ணு வந்து ஒரு 4-5 காரணங்களை சொன்னது. ஒன்று நுகரும் தன்மை, இன்னொன்று வந்து உணரும் தன்மை, அந்த பக்குவம் எப்படி இருக்கணும் உணரும் தன்மை, இன்னொன்று வந்து ருசிப்பது, இன்னொன்று வந்து அட்ராக்ஷன் பார்த்து பார்த்து அதை வந்து அப்சர்வ் பண்ணுவது. இத்தனை தன்மையை வச்சு தான் அந்த ஒரு டேஸ்ட்டை வந்து சரியாக கொடுக்க முடியும், ஒரு உணவை சரியாக கொடுக்க முடியும் என்பது தான் ஒரு நல்ல செஃப்புக்கு அடையாளம் அப்படின்ட்டு அந்த பொண்ணு இந்த படத்தின் மூலமாக வெளிக்காட்டுறாங்க. இன்னொரு இங்கே வந்துட்டு ஒரு மூட நம்பிக்கையும் சொல்ல வந்திருக்காங்க இந்த படத்தின் மூலமாக. அது என்னன்னாக்கா, அந்த பொண்ணு ஃபைனலில் அந்த ஆல் இண்டியா செஃப் காம்படிஷனில் ஃபைனலில் வந்து பிரியாணி செய்வதற்கு தேர்வு செய்யுது. அப்போ பிரியாணி எப்படி செய்யுதுன்னாக்கா, அந்த பொண்ணுக்கு எல்லாமே நல்லா சமைக்க தெரியும், ஆனால் பிரியாணி மட்டும் சமைக்க தெரியாது அன்னபூரணிக்கு, டேஸ்ட்டாக கொடுக்க தெரியாது. அப்போ டேஸ்ட் எப்படி வரணும்னா, நமாஸ் பண்ணிட்டு வந்து பிரியாணி செஞ்சால் டேஸ்ட் வரும் அப்படின்ற மாதிரி அந்த இடத்துல ஒரு மூட நம்பிக்கையை கொண்டுட்டு வராங்க. மூட நம்பிக்கையை கொண்டுட்டு வரது இல்லாமல் அந்த பொண்ணுட்டு எப்படி நீங்கள் இவ்வளோ டேஸ்ட்டாக சமைச்சிங்கன்னு சொல்லி கேட்கும்போது, அதாவது பாய் சமைக்கிற மாதிரி, பாய்ங்க சமைக்கிற மாதிரி சமைச்சிங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, சார் பிரியாணியில் என்ன சார் மதம் சாதி அதெல்லாம் ஒன்றும் இல்லை சார், இதுக்கு யார் வேணாலும் டேஸ்ட்டு நல்லா கொடுத்தா நம்ம போடுற பொருளில் தான் இருக்குது டேஸ்ட்டு அப்படின்ட்டு அவங்களே ஒரு விதத்தில் மூட நம்பிக்கையே கொடுக்குறாங்க, சொல்கிறாங்க. நமாஸ் பண்ணிவிட்டு அந்த பொண்ணு வந்து ஒரு பிராமணால் பொண்ணு திடீர்னு முஸ்லீம் பொண்ணு மாதிரி அந்த ஹிஜாப் போட்டுக்கிட்டு நமாஸ் பண்ணிவிட்டு சமைக்க ஆரம்பிக்கிறாங்க. அது ஒரு மூட நம்பிக்கை சொல்கிறாங்க. ரெண்டாவது வந்துட்டு அதே பொண்ணு அன்னபூரணியே என்ன பண்ணுறாங்கன்னா, பிரியாணியில் என்ன சார் ஜாதி மதம், நம்ம எதை எதை போட்டு கலந்து என்ன பொருளை போடுறோன்னா அதை வச்சு தான் டேஸ்ட் கிடைக்குது அப்படின்ட்டு அது மூட நம்பிக்கை இல்லாத மாதிரி ஒரு மாதிரி மக்களை குழப்புற சூழ்நிலையில் அந்த ஒரு பாயிண்ட் அந்த இடத்துல வந்து சொல்கிறாங்க. என்னோட கருத்து என்னன்னாக்க, டேஸ்ட்டில் உணவில் என்ன சாதி மதம், அது வழிபாடு, கடவுள் வழிபாடு செஞ்சு சமைச்சாதான் டேஸ்ட் வரும்னு இல்லை. இது வந்து மக்களோட பொது, இந்த சமூகத்தோட பொது புத்தியாக இருக்குது. பாய்ங்க சமைக்கிற சமையல்லாம் டேஸ்ட்டாக இருக்கும், அவங்க ஏன்னா நமாஸ் பண்ணிட்டு சமைக்கிறதுனால டேஸ்ட்டாக வருது அப்படின்றது மக்களோட பொது புத்தியாகவும் இருக்குது. அது ஆனால் அப்படி இல்லை. அதாவது செய்கிறவங்களை பொறுத்து, அந்த பொருளோட அளவு பொறுத்து, நம்ம என்ன பொருள் அதில் சேர்க்குறோமோ அதை பொறுத்து டேஸ்ட் வருது அப்படின்றது தான் அது. அப்புறம் இன்னொரு விஷயம் என்னன்னாக்கா, மூட நம்பிக்கையை அதை சொல்லிட்டாங்க. அப்புறம் இந்த எவ்வளோதான் ஒரு பெண்கள் வந்து இங்கே வந்து பெண் ஒரு செஃப் ஆகிறதுக்கே வந்து போராடிட்டு இருக்காங்க. நம்ம வந்து பெண்கள் வந்து ஏரோப்ளேன் ஓட்ட போயிட்டாங்க, ட்ரெயின் ஓட்டுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு முதல் பெண் இத்தனை பெண் இருக்காங்க அப்படின்ட்டு எண்ணிக்கை அளவில் தான் சொல்லிட்டு இருக்கோம். இந்த வருஷம் இந்த பெண் ஓட்டுறாங்க அப்படின்ட்டு எண்ணிக்கை அளவில் தான் சொல்லிட்டு இருக்கோம். அப்போது இந்த எண்ணிக்கை வந்து அதிகமாக இப்போ டீச்சர்ஸுங்களை யாரும் சொல்கிறதில்ல. டீச்சர்ஸுங்க வந்து பெண் டீச்சர்ஸ் இத்தனை பேர் வந்துட்டாங்க அப்படின்னு சொல்கிறதில்ல. ஏன்னா டீச்சர்ஸுங்கன்னா பெண்கள்னால் டீச்சர்ஸ் தான் அதிகமாக இருக்காங்க, அதனால் சொல்கிறதில்ல. டீச்சர்ஸுங்களும் இருக்காங்க, ஆசிரியர்களும் சமமாக இருக்காங்க. ஆசிரியர் பணின்னும் போது சமமாக இருக்காங்க. அதே மாதிரி தான் மருத்துவத்துறையிலையும் பெண்கள் வந்துட்டு மருத்துவத்துறையிலையும் சமமாக எல்லாத்துலேயும் வந்துட்டாங்க. அப்போது இந்தந்த தொழில் பெண்கள் செய்யணும், இந்தந்த படிப்பு பெண்கள் படிக்கணும் அப்படின்னு இன்னும் நாம் வந்து பெண் உரிமைக்காக போராட வேண்டிய சூழ்நிலை இருந்துக்கிட்டே தான் இருக்குது. இப்போ உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டாக்கா, இந்த கட்டிட தொழிலாளர்கள் செய்கிற கொத்து வேலையை எடுத்துக்கோமே. ஒரு ஆண் வந்து உதவியாளராக சேர்றாங்க, உதவியாளராக சேர்ந்து கொத்தனார் ஆகுறாங்க, கொத்தனாராகி மேஸ்திரி ஆகுறாங்க, மேஸ்திரி கான்ட்ராக்டர் ஆகுறாங்க. இந்த மாதிரி இந்த கொத்தனார் தொழிலையே அவங்க வந்து அதுக்குண்டான பரிணாம வளர்ச்சி அடுத்தடுத்த கட்டத்துக்கு ஆண்கள் வந்து வளர முடியுது. அதுக்குண்டான கூலியும் லேபரும் ஆண்களுக்கு வந்து அதிகமாக இருக்குது. ஆனால் பெண் எடுத்துக்கிட்டால் ஒரு கொத்தனார் தொழிலில் உதவியாளராக பணியை சேர்ந்தால் கடைசி வரைக்கும் அந்த பெண் உதவியாளராக மட்டும்தான் போயிருக்க முடியும், அடுத்த லெவலுக்கு போகவே முடியாது. அப்போது நம்ம இந்த சின்ன சின்ன வேலைக்கே போராட இன்னும் வந்து அந்த நிலையை அடையிறதுக்கு இன்னும் நம்ம முயற்சியும் பெண்கள் பண்ணாமல் இருக்கோம். அதற்கான உரிமையை நம்ம தேட வேண்டியவங்களாக தான் இருக்கிறோம். ஒன்றும் இல்லை, இந்த துப்புரவு பணியை எடுத்துக்குவோமே, அதில் கூட இது ஆண் செய்யும் வேலை பெண் செய்யும் வேலை அப்படின்னு ஆண்களுக்குன்னு இந்தந்த வேலை இருக்குது, அவங்களுக்குன்னு ஒரு தனி லேபர், ஆண்களுக்குன்னு கூலி அதிகமாக இருக்கும். அதே மாதிரி பெண்களுக்கு இந்த வீதி கூட்டுறதை மட்டும் டிச்சி அடைப்பு ஆண்கள் எடுத்து போட்டால், சாக்கடையிலேருந்து எடுத்து போட்டால் பெண்கள் எடுத்துகிட்டு போகிறவங்களா தான் இருப்பாங்க. இந்த மாதிரி இது ஆண் செய்கிற வேலை பெண் செய்கிற வேலைன்னு பிரிச்சிருப்பாங்க. ரெண்டாவது வந்துட்டு இந்த துப்புரவு பணியாளரில் மேஸ்திரியாக கூட பெண்கள் வர முடியாது.
அப்படிதான் பெண்களோட நிலை இருக்குது. இந்த ஆரம்ப கட்ட பணியிலேயே, அது உழைக்கும் வர்க்கத்திலேயே இப்படித்தான் இருக்குது. அதே போல் இந்த வீட்டு வேலைகள்லாம், வீட்டு வேலைக்கு போகிறவங்களாம் யாருன்னு பார்த்தா பெண்களாகத்தான் இருக்காங்க. அது கூட இன்னும் ஆண்கள் யாரும் வரல. அந்த பெண்கள் மட்டும்தான் செய்யணும் அப்படின்ற மாதிரி இருக்குது. அப்போது இந்த வேலை சமத்துவம் அனைத்து துறையிலையும் இந்த வேலை சமத்துவம் இன்னும் நமக்கு தேவையானதாக இன்னும் நம்ம போராடக்கூடிய நிலையிலேயே தான் இருக்கோம். என்னதான் பெண்கள் சமைக்கிறதுக்கென்றே படைக்கப்பட்டாலும் அந்த பெண்கள் தொழிலுக்காக அந்த சமையலவே தொழிலாக எடுத்து செய்யக்கூடிய சூழ்நிலை இன்னும் வரவில்லை என்பதை தான் இந்த annapoorani படம் காட்டுகிறது. அதுலேயும் பிராமண பெண்கள்னாவே பொதுவாக ஒடுக்கப்பட்டவங்க அப்படி தான் நம்ம வந்து இது வரைக்கும் நம்ம வந்து பேசிகிட்ருக்கோம். நம்ம கூட்டங்களில் கூட பேசியிருக்கோம். பெண்கள்னால் எல்லா சமூக பெண்களும் ஒடுக்கப்பட்டவங்க, உரிமைக்கு குரல், அதாவது அவங்க வந்து உரிமை பறிக்கப்பட்டவங்களாக இருக்காங்கன்னு நம்ம பேசிகிட்டு இருக்கோம். அதுலேயும் இந்த பார்ப்பன சமூகத்து பெண்கள் இன்னும் கூடுதலாக ஒடுக்கப்பட்டு நசுக்கப்பட்டு இருக்கிறாங்க என்பதை தான் இந்த படம். இந்த செஃப் ஆகிறதுக்கு இவ்வளவு பிரச்சனை இருக்குது. அவங்க வந்து நான் வெஜிடேரியனாக இருக்கிறதுனால அது வந்து இந்த சமூகத்தில் வந்து அந்த பெண் இந்த வேலைக்கு செஃப்பாக போனதுனால இந்த சமூகம் எல்லாம் சேர்ந்து அவங்க குடும்பத்தை இழிவாக பேசுகிற மாதிரி இப்படியெல்லாம் சித்தரிக்கப்பட்டிருக்காங்க. அப்போ ஒரு பெண் பார்ப்பன சமூக பெண்ணுக்கு செஃப்பாகிறதே எட்டாக்கனியாக இருக்குது அப்படின்றத தான் இந்த படம் வழி காட்டுது. இதனால் எது கோர்ட்டுக்கு போயிருப்பாங்களா அப்படின்ட்டு தான் தோணுது. இது வந்து பெரியார் மண், எல்லாருக்கும் எல்லாமும் வேண்டும் என்று தான் பெரியார் அவர்கள் அப்போது 100 ஆண்டுகளாக குரல் கொடுத்து வந்தார். பெண் விடுதலை பற்றி பேசி வந்தார். அது வந்து இந்த படத்தின் மூலமாக அந்த சமூக பெண்ணிற்காகவும் குரல் கொடுத்துருக்காங்க. அதற்காக அந்த இயக்குனர், படம் தயாரித்த அந்த தயாரிப்பு நிறுவனம் அனைவரையும் பாராட்டலாம். இந்த படம் கண்டிப்பாக இந்த படம் வந்து வெளியே வர வேண்டிய படம். அனைத்து தரப்பட்ட மக்களும் பார்க்க வேண்டிய படம், படம் வரவேற்கப்பட வேண்டிய படம். இந்த வீடியோ பார்க்குறவங்க உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து ஆதரவு கொடுக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.